ஆண்டவரே உம்முடைய இரக்கம் எங்களுக்கு கிடைக்கட்டும், உம்முடைய மன்னிப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். நீங்க பழி வாங்குற அந்த நாளுக்கு கண்டிப்பாக உங்களை நாங்க விட மாட்டோம். இரக்கம் செய்யும் என்று கேளுங்கள். கண்டிப்பாக அவருடைய இரக்கம் முடிவே இல்லாத இரக்கம். கைகளை உயர்த்தி ஆமோதிக்கிறவர்கள் ஆமேன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, உம்முடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. முழு பலத்தோடு கூட ஆண்டவரே, நான் செய்த தவறுகளுக்காக நீர் ஒரு நாளும் எங்களுக்காக பழிக்கு பழி வாங்க வேண்டாம். உம்முடைய பழி வாங்குதலுக்கு நாங்க நிற்க முடியாது. சொல்லுங்க, ஆண்டவரே நாங்க நிற்க முடியாது. முழு பலத்தோடு சொல்லுங்க, தகப்பனே நாங்கள் நிற்க முடியாது, நாங்கள் நிற்க முடியாது. ஆமென். ஆண்டவர் நமக்காக பழி வாங்குகிறவர். நீங்க இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனம், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கியர் அவர்களுக்கு வழிமறித்திய செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். என்ன சொல்றாரு? இன்னொரு விஷயம் வாசிக்கலாம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். இது எப்ப நடந்தது? நீங்க வாசிங்க, யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? அமலேக்கியர் வந்து ரவிதீமிலே இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே, யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், அப்பொழுது மோசே ஜோஷுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதர்களை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கியரோட யுத்தம் பண்ணு, நாளைக்கு நான் மலை உச்சியிலே தேவனுடைய கோலை என் கையிலே பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான். இப்பொழுது வாங்க பதினஞ்சாவது வசனத்துக்கு வாங்க. பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனம் வாசிக்க போறோம். சோ பதினை மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பேரிட்டான். அமலேக்கியன் கை கர்த்தருக்கு கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடினால் தலைமுறை தலைமுறைக்கும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தருடைய யுத்தம் நடக்கும் என்று கர்த்தர் சொன்னார். நல்லா கவனிங்க, கிட்டத்தட்ட முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வருஷம், த்ரீ நைன்டி சிக்ஸ், முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த அமலேக்கியருக்கு செய்த அந்த விஷயத்தை கர்த்தர் என்ன பண்ணினாராமா? மனசிலே வைத்திருந்தாராம். தன் ஜனங்களுக்கு விரோதமாய், தன் பிள்ளைகளுக்கு விரோதமாய். நான் நம்புறேன், சிலர் நமக்கு விரோதமாய் செய்கிறதை நாமே மறந்தாலும், நம்முடைய சன்னதிகள் மறந்தாலும், ஆண்டவர் எப்படி வச்சிருப்பாராமாமா?
கணக்கிலேயே வைத்திருப்பார். தேவனுடைய அலங்கத்தை கட்டின தேவனுடைய மனிதர்கள், திறப்பில் நின்ற தானியேல் என்கிற தேவனுடைய மனிதன், இப்படிப்பட்ட தீர்க்கதரிசிகள் எல்லாம் ஜெபிக்கும் போது ஒரு வார்த்தையை அவங்க ஜெபிக்கிறதுக்கு மறக்கவே இல்லை. என்ன ஜெபம் தெரியுமா? நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். நானும் சொல்லுங்க, அவங்க எப்ப ஜெபம் பண்ணினாலும் மன்னிப்புன்னு ஒண்ணு கேட்கும் போது தங்களுக்காக மட்டும் அவங்க மன்னிப்பு கேட்கல. யாருக்காகவும் மன்னிப்பு கேட்டாங்க சொல்லுங்க? அவங்களுடைய முன்னோர்கள் செய்த தவறுக்காக, பரம்பரை பரம்பரையாய் செய்த தவறுக்காக அவர்கள் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டார்கள். ஏன் அப்படின்னா, சிலருடைய கண்ணீர், சிலருடைய வேதனை அவ்வளவு சீக்கிரமா என்ன பண்ணாது அப்படின்னா சிலரை விட்டு கடந்து போகாது. கோயம்புத்தூர் பட்டணத்திலே ஒரு மெயின் ரோட்டிலே ஒரு பெரிய இடத்தோட ஒரு வயதான பாட்டி இருந்தாங்க. எல்லாரும் இறந்து போனாங்க. அந்த இடம் இப்பவும் இருக்குது. மிக முக்கியமான இடம், ஒரு ஜங்ஷன். அதனுடைய ஒரு சென்ட் இன்னைக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்பு வரும். அந்த இடத்தை ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் தலைவர் வந்து தனக்கு அபகரிக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி எடுத்தார். பாழடைஞ்சு போய் கிடக்கிற இடம். அந்த இடத்துல அந்த அம்மாவை போய் சந்திச்சார். என்னம்மா, இந்த இடம் யாருடையது, யார் பேர்ல இருக்குது? என்னுடையதாயா. உனக்கு யார் இருக்கா? எனக்கு யாருமே இல்லை. உடனே அந்த மனுஷன், சரி உனக்கு நான் கொஞ்சம் அமௌண்ட் தர்றேன், நீ அந்த இடத்த எழுதி கொடுக்குறியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அந்த வயசான அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேண்டாம், நான் கொடுக்கல, யாருக்கும் கொடுக்க மாட்டேன். எனக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தைய ஒரு வீட்டில் வளர்த்துறாங்க, அவருடைய சொந்த அந்த பையனுக்கு தான் இந்த இடத்த நான் கொடுப்பேன், அது எனக்கு வேணும், அதை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். ரெண்டாவது, என்னுடைய கணவனார் இங்கே தான் இறந்து போனாரு, நான் சாகிற வரைக்கும் கண்டிப்பாக எழுத போறது இல்லை அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இவர் உடனே அது எப்படி இந்த அம்மாவை அப்படி விட முடியும் அப்படின்னு தன்னுடைய பலத்தை காண்பித்து தன்னுடைய பலத்தை உபயோகப்படுத்தி அந்த அம்மாவை அங்கிருந்து துரத்திட்டாங்க. இந்த இடம் உன்னுடையது இல்லை அப்படின்னு சொல்லி, இது ஒரு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம்னு சொல்லி அந்த அம்மாவை அந்த இடத்துல இருந்து துரத்தி, அந்த அம்மா அனாதையை போல ரோட்டில், அவ்வளோ பெரிய சொத்துள்ளவங்க, பல நாட்கள் ரோட்டில் இருந்து பிச்சை எடுத்து சாப்பிட்டு அப்படியே மரித்து போனார்கள். அந்த இடம் அந்த அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பில்டிங் கட்டப்பட்டு அதில் ஒரு பெரிய வருமானத்தை பார்க்குற நோக்கத்தோட அந்த நபர் அதில் இறங்கி செஞ்சார். அவருக்கு இருந்தது ஒரே ஒரு மகன், ஒரே ஒரு மகன். ஆனால் கொடுமை என்னன்னா, ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம், அந்த ஒரு மகன் எந்த சொத்தையும் அனுமதிக்க முடியாதபடி பைத்தியமாக்கப்பட்டான். என்ன சொல்றாங்க, யாரு சொல்றாங்க, எதுவுமே அவனுக்கு தெரியாது. இன்னைக்கும் கண்ணுக்கு முன்னாடி எதையுமே அனுபவிக்க முடியாம அந்த மனுஷன் இருக்கிறார். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, ரொம்ப கவனமா கவனிங்க, ரொம்ப கவனமா கவனிங்க.
ஆண்டவர் பழி வாங்க ஆரம்பிச்சா நம்ம யாருமே என்ன பண்ண முடியாதுன்னா நிலை நிற்கவே முடியாது, நிலை நிற்கவே முடியாது. அதனால கர்த்தருடைய சமூகத்துல தாழ்மையோட இருங்க. ஆண்டவரே, இன்னைக்கு ஊழியக்காரர் சொல்றது போல என் கைகளை உயர்த்தி நான் ஒன்று சொல்றேன், இனி மரணம் வரைக்கும், இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் என் மனசறிஞ்சு, எனக்கு தெரியும் இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் உங்க மனைவிய உங்க மனைவி உங்களுக்கு செய்த துரோகமா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், உங்களுடைய கணவன் உங்களை பண்ணின பிரச்சனையா இருக்கலாம், துரோகமா இருக்கலாம், பழி வாங்குற எண்ணம் உங்களுடைய இருதயத்துக்குள்ள வந்துட்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், மகனே நீ பழி வாங்கி நீ என்ன செய்ய போகிறாய்? பழி வாங்குதல் உனக்குரியது அல்ல. அந்த நபரிடத்துல பழி வாங்குறது உனக்குரியது அல்ல. நீ பட்ட காயம் ரொம்ப பெருசு, நீ பட்ட அவமானம் ரொம்ப பெரியது. என்னை இவ்வளவு அவமானப்படுத்திட்டாங்க, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கோபத்தை தணிக்கவே முடியல. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு தெளிவாக தெளிவாக உன் கரத்தை பிடித்து கர்த்தர் பேசுறாரு, இல்ல இந்த வேலை உன்னுடையது கிடையாது, அதை என் கையில விட்டுரு, நான் உனக்காக யுத்தம் பண்ணி உன் வழக்காடிகளோட நான் வழக்காடி, ஆமேன், உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர் என்கிறதை நான் நிரூபிப்பேன். உன்னாலே தண்டனை கொடுக்க முடியாது, உன்னாலே அந்த மனுஷனுக்கு எதுவும் செய்ய முடியாது, நான் பார்த்து கொள்ளுகிறேன், நான் பார்த்து கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்துல எப்பவுமே நமக்கு ஒரு ஜெபம் வேணும். ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் பார்த்து கொள்ளும், நீர் பார்த்து கொள்ளும், நீர் பார்த்து கொள்ளும். எல்லா தாழ்மையோடும் உங்களுடைய விசுவாசத்திற்காக நான் சொல்லுகிறேன், உண்மையிலேயே நம்முடைய ஊழியத்திற்கு விரோதமாய் எத்தனை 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 மனிதர்கள், எத்தனை எத்தனை ஆயுதங்கள். ஆனா ஒண்ணு எதிர்க்கிறதுக்கு பலன் இல்லை, இன்னொன்னு எதிர்க்கிறதுக்கு வேதத்துல இடமே இல்லை. ஆமேன் சொல்லுங்கள்.